யவீரு என்ற ஒரு ஜெபாலை தலைவன் வந்து தன்னுடைய மகள் வீட்டிலே மரண படுக்கையில் கஷ்டப்படுகிறாள். இயேசுவே நீங்க வந்தீங்கன்னா சரியாயிரும், வந்து உங்க கையை வைங்கன்னு சொன்ன உடனே இயேசு சரி என்று வருகிறார். நான் வர்றேன், உன் வீட்டுக்கு தானே நான் வருகிறேன், உன் மகளை குணமாக்குகிறேன் என்று. அதே மாதிரி இயேசு வருவதற்குள்ள அந்த மகள் மரித்து விட்டாள். ஆனா இயேசு வந்து மரித்து போன சிறுப்பனை உயிரோடு எழுப்பினார். ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதுதான் ஆண்டவர் சொல்ல, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உங்களுக்கு சுகம் வேணுமா? விடுதலை வேணுமா? மரணக்கட்டுகள் மாறணுமா? அல்லது ரட்சிப்பின் சந்தோஷம்? நீங்க லூக்கா 19 அதிகாரத்துல இயேசு ஒரு மனிதனை பார்த்து சொல்றார், உன் வீட்டுக்கு நான் வர்றேன், உன் வீட்டுல தங்க போகிறேன்றாரு. சகேயு என்கிற மனிதன் உடனே பாவத்தை விட்டு மனம் திரும்புகிறான். நான் என் ஆஸ்திகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாருக்கிட்டையாவது அநியாயமா நான் சம்பாத்தியம் பண்ணியிருந்தா நாளத்தை நான் திரும்ப கொடுக்கிறேன், யாரையும் ஏமாற்றி எடுத்திருந்தால் திரும்ப கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். அப்ப ஆண்டவர் இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு என்கிற ஆசீர்வாதம். அப்போ இயேசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வரும்போது, ஒரு வீட்டுக்குள்ள வரும்போது, முதல்ல பாவ மன்னிப்பாகிய சமாதானம், அந்த ஆசீர்வாதம். ரெண்டாவது வியாதியை விலக்கி பூரண சுகம், ஆரோக்கியம், அந்த ஆசீர்வாதம்.